ஹாய் காய்ஸ், தமிழ் தலைவாஸ்க்கு ஒரு அதிர்ச்சி தோல்விங்க. அதுவும் யூம்பா கூட கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் ஈஸியான டீம்னு நினச்சோம். பட் அவங்களும் வந்து பேக் டு பேக் ரெண்டு மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க. அவங்களோட கோர் எப்படின்னா, நம்ம வந்து டிஃபென்ஸ் ஸ்ட்ராங் பண்ணிக்கலாம், நம்ம வந்து அவசரப்பட வேண்டாம். அவங்களோட சுஜித் கேப்டனெல்லாம் வந்து ரொம்ப அவசரப்படுவார். பட் அவரே வந்து அவசரப்படாமல் விளையாடி இருக்காரு. நல்லா பிளான் பண்ணிட்டு வராங்க. அதை பற்றி வீடியோ ஃபுல்லாக ரிவ்யூ பண்ண போகிறோம். Tamil Thalaivas vs U Mumba match. Tamil தலைவாஸ்க்கு ஒரு அதிர்ச்சி தோல்விங்க. டிஃபென்ஸுங்க, ஐயோ நான் சொல்லியே ஆகணும். நான் வந்து டாப் 3 டிஃபென்ஸுன்னு சொல்லிட்டேன் தெரியாமல் இந்த சீசன் ஆரம்பிக்கும் போது ரொம்ப படுமட்டமாக இருக்குது. இப்போ வந்து கார்னர்ஸ் ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது. பட் அங்கேயும் சாயில் இன்றைக்கி நிறைய பாயிண்ட் கொடுத்துட்டாரு. ரொம்ப மொக்கையாக இருக்குது தமிழ் தலைவாஸோட டிஃபென்ஸ் சொல்லப்போனால். மித்தபடிக்கு மோகித் அபிஷேக் எதுக்குடா ஆடுறாங்கன்னு எனக்கே தெரியலிங்க. ரெண்டு பேர்த்தையும் வச்சுக்கிட்டு நம்ம போடுற பாடு ஏன்பா வேறு யாராவது இறக்குங்கன்னு சொல்ல மாதிரி தான் இருக்குது கோச்சு. அவங்களும் கூட கடைசி நிமிஷத்தில் ட்ரை பண்ணாங்க. ஒரு பாயிண்ட் கூட இல்லாமல் தோற்று போயிட்டா தமிழ் தலைவாஸ் இந்த மேட்ச் பொறுத்தளவுக்கு. டிஃபென்ஸ் ரொம்ப மடுமட்டமாக இருக்குது. என்ன தான் ரைடிங்கில் சப்போர்ட் பண்ணாலும் நம்ம வந்து ஆல் அவுட் ஆகாமல் கடைசி வரைக்கும் இருந்தோம். ரெண்டாவது ஆல் அவுட் கடைசி நேரத்தில் தானோ அந்த 10 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. 4 பேர் ஆகுறாங்க, அதுக்கப்புறம் வந்து நம்ம டிஃபென்ஸ் கோட்டை விட்டுறது, மறுபடியும் அவங்க 5 பேர் ஆயிடுறாங்க. அதே மாதிரி அதே அவங்க போனஸ் கொடுக்கல. இதே மாதிரி இந்த காட்டிக்கு அந்த 10 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ்லேருந்து ஓவராக ட்ரை பண்ணி கடைசியில் ஆல் அவுட் ஆகிட்டோம். நம்ம கோச் தயவு செஞ்சு இந்த டிஃபென்ஸ் ஏதாவது பண்ணி ஆகணுங்க. அபிஷேக் மோகித்தை தூக்கிட்டு வேறு யாராவது இறக்குங்க. 2 பேரும் அபிஷேக்கை பற்றி பெருமையாக வேறு பேசினேன் போன மேட்ச். ஏதோ ஒரு 2-3 பாயிண்ட் எடுத்து கொடுத்தாரு. அபிஷேக் கூட ஒன்றுமே பண்ணலன்னு. இந்த மேட்ச் சுத்தம் 2 பேரும் ஒன்றும் பண்ணல. அதே மாதிரி சாகில் வந்து பாயிண்ட்ஸ் எடுத்தார். 3 டேக்கிள் பாயிண்ட் எடுத்தாலும் 8 பாயிண்ட்டோ 9 பாயிண்ட்டோ கொடுத்துட்டாரு. அவரும் ஒன்றும் பண்ணல. அதேமாதிரி சாகரோட அளவுக்கு ஃபார்ம் வந்து இருக்காரு. Corners okay, Ajinkya Narendra okay, Nitin okay, ஒரு ரைட் ரைடரு. அதே மாதிரி ஜித்தின் நித்தின் மாற்றி அடிக்கிறாங்க, அதெல்லாம் ஓகேங்க. மாசான முத்து ஒரு இறக்கி பார்த்தாங்க இடையில. பட் டிஃபென்ஸ் சென்டர் 2 பேரும் ஐயோ அந்த கவர்ஸ் 2 பேரும் தயவு செஞ்சு மாற்றிடுங்கன்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. என் ஃபேன்ஸ் எல்லாம் சரியான அப்செட்டிங்க. அபிஷேக்கோட ஃபார்ம், அவரோட டெம்பர்மெண்ட்டு ஒரு ஒன்றும் கூட சக்ஸஸ் பண்ணல. மோகித் அதே நிலமையில தான் இருக்கார். 2 பேத்துக்கு பதிலாக ஈரான் 2 டிஃபெண்டர் எடுத்து வச்சிருக்குமே, அவங்கள ஒரு சான்ஸ் கொடுக்கலாமேன்னு தான் தோணுது. அதே மாதிரி யூ மும்பாக் பாராட்டுங்க. ஏன்னா வந்து கரெக்டாக யோசிச்சாங்க. யூ மும்பா எப்படின்னா, நாங்கள் வந்து எங்கள் டிஃபென்ஸ் ஓகே நல்லாயிருக்கு, நாங்கள் வந்து எங்ககிட்ட இருக்கிற ரைடர்ஸ் வச்சு ஒரு ஈரான் ரைடர் ஒரு ரிங்கு அவரை வச்சே வந்து நீட்டாக வந்து ரைடிங் பண்ணுறாங்க. ஓரளவுக்கு பாயிண்ட் எடுக்கிறாங்க. டிஃபென்ஸில் வந்து எடுத்த பாயிண்ட்டை காப்பாற்றிக்கிறாங்க. அதிகமாக போனஸ் தர்றதில்ல. ஆல் அவுட் ஆகாமல் கடைசி வரைக்கும் சுஜித் கேப்டன் நல்லா பண்ணுறாரு. சென்டர் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. அவங்க டிஃபென்ஸ் நல்லா ஸ்ட்ராங் ஆகிட்டு வருது. ரைடிங்கில் இருக்கிறத வச்சு நல்லா பேக் டு பேக் ஜெயிச்சு நல்லா டாப் ஆஃப் the table போயிட்டுருக்காங்க. தமிழ் தலைவாஸ் அவங்ககிட்ட இருந்து இந்த பாசிட்டிவ் எடுக்கணும். சென்டரில் அட்டாக் ஃபஸ்ட்டு அந்த அபிஷேக் மோகித்தை மாற்றிக்கிட்டு ஈரான் டிஃபெண்டர் கொண்டு வந்து சென்டரில் கொஞ்சம் ரெடி பண்ணணும். அதே மாதிரி அவசரப்படக்கூடாது டிஃபென்ஸ் பொறுத்தளவுக்கு. ஸ்டார்டிங் 5 நிமிஷத்துலேயே நம்ம 10 பாயிண்ட் லீடு கொடுத்துட்டோம். அங்கே தான் நம்ம வந்து மேட்ச் இழந்துட்டோம். பட் வந்து நம்ம 10 பாயிண்ட் லீடோடு திருப்பி எடுக்கிற அளவுக்கு பெரிய ரைடர்ஸ் இல்லையா, ஒரு ஸ்டார் ரைடர்ஸ் நரேந்திரா அஜிங்க்யா பவார் இருந்தாலும் அவங்க 1-2 பாயிண்ட்ஸ் எடுப்பாங்க. எப்பமாச்சும் தான் வந்து சூப்பர் ரைடர் அது மாதிரி போவாங்க. மித்த டீம் இன்றைக்கும் கூட பார்த்தோம்னா அஜித் திரும்ப கொண்டு வந்தார், அவங்களோட ஜெய்ப்பூர் கொண்டு வந்து ஜெயிக்க வச்சார். அதே மாதிரி தமிழ் தலைவாஸ் பண்ணியிருக்கணும். பட் நம்ம ரைடிங்கில் அவ்வளோக்கா பண்ண முடியாது. ஏன்னா நம்ம டிஃபென்ஸ் தான் குறை சொல்லுவாங்கன்னா ரொம்ப சுத்தமாக மோசம். டிஃபென்ஸில் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் கம்பேக் பண்ண முடியும்னு எனக்கு தோணுது. டிஃபென்ஸை தயவு செஞ்சு எடுத்துக்கணும்னு. ஏன்னா சென்னையில் தொடர்ந்து 5 மேட்ச் விளையாட போகிறோம். அதுலேயும் டிஃபென்ஸ் மோசமாக இருந்துச்சுன்னா கஷ்டம். அடுத்து பட்னா கூட, பட்னா வந்து இன்றைக்கி தோத்த வெறியில் வேறு வருவாங்க. கண்டிப்பாக அந்த மேட்ச் நம்ம ஜெயிச்சே ஆகணுங்க. தமிழ் தலைவாஸ் சென்னையில் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட கருத்து என்ன இந்த மேட்ச்சுக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.